நீங்க குடும்பமா ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களா இருக்கிறீர்களா? அப்போ உங்க குடும்பத்தின் சார்பா நிச்சயமா நீங்க ஒரு திருச்சபையை கட்டி கொடுக்கலாம். நீங்க கேட்கலாம், நாங்க ஏன் திருச்சபையை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கவனிங்க, ஒரு திருச்சபை இருந்ததுனால தான் நீங்க அந்த திருச்சபைக்கு போய் அநேக சத்தியங்களை கற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி உங்க பெயர் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் இன்னும் கூட அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அப்போ ஒரு திருச்சபை இருந்ததுனால தான் நீங்க போய் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி இயேசுவின் ரத்தனால கழுவப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்போ உங்க குடும்பத்தின் சார்பா நீங்க இன்னொரு இடத்துல ஒரு திருச்சபையை நீங்க கட்டி கொடுக்க கூடாது. நீங்க கேட்கலாம், எப்படிங்க அதெல்லாம் முடியும், எப்படிங்க அதெல்லாம் கூடும், இதெல்லாம் நடக்குமா? அதாவது பைபிள் வேதவசனம் சொல்லுகிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஆண்டவர் ஒருவேளை ஏற்கனவே ஒரு சொந்த வீடு கொடுத்திருக்கிறாரா? சொந்த வீடு கொடுத்து ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாரா? 50 லட்சம் மதிப்புள்ள, இல்லை 1 கோடி மதிப்புள்ள, இல்லை 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு சொந்த வீட்டில் நீங்க இருக்கிறீங்களா? அதுல 10% மதிப்புள்ள ஒரு திருச்சபையை கட்டி கொடுங்க. அதாவது 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் மதிப்புள்ள ஒரு திருச்சபையை கட்டி கொடுக்கலாம். ஒரு 50 லட்சம் மதிப்புள்ள வீட்டை உங்களுக்கு ஆசீர்வதித்திருக்கிறாருன்னா நீங்க ஒரு 5 லட்சம் மதிப்புள்ள ஒரு திருச்சபையை நீங்க கட்டி கொடுக்கலாம். ஒருவேளை 1 கோடி மதிப்புள்ள வீடை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறாருன்னா நீங்க 10 லட்சம் மதிப்புள்ள ஒரு திருச்சபையை நீங்க கட்டி கொடுக்கலாம். இந்திய தேசத்துல இன்னும் எத்தனையோ கிராமங்கள்ல திருச்சபை இல்லாத கிராமங்கள் இருக்கிறது. இன்னும் எத்தனையோ லட்சோப ஜனங்கள் ரட்சிக்கப்படாதபடி, மனம் திரும்பாதபடி, ஆண்டவரை ஆராதிக்காதபடி இருக்கிறார்கள். ஆகவே இந்திய தேசத்துல கிராமங்கள்ல திருச்சபை இல்லாத பகுதிகளில் நீங்க உங்க குடும்பத்தின் சார்பா ஒரு கஷ்டப்படுகிற, திருச்சபை கட்ட முடியாம பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற, ஐயோ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, அதற்கு முயற்சி எடுத்து கொண்டிருக்கிற எத்தனையோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்க குடும்பத்தின் சார்பா நீங்க ஒரு திருச்சபையை கட்டி கொடுப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்க அநேக புறஜாதி ஜனங்கள் வந்து அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களும் ஆண்டவரை ஆராதிப்பார்கள். அவர்களுடைய பேரும் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்படும். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாய் மாறுவார்கள். அவர்களும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு ஒரு ஆதாரமாய் இருக்கும். ஆகவே நீங்க முயற்சி எடுங்க, நீங்க ஒரு ஸ்டெப் எடுங்க, ஆண்டவர் 10 ஸ்டெப் 100 ஸ்டெப்பு அந்த காரியத்தை வாய்க்க பண்ண ஆண்டவர் உதவி செய்வார். ஆகாய் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சொல்லப்படுகிறது, நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு திருச்சபையை நீங்க கட்டுவீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்க ஆண்டோடைய நாமத்தை விளங்க பண்ண முடியும். அங்க ஆண்டோடைய நாமம் மகிமை அடையும். ஆமா, நிச்சயமா கூடும், நிச்சயமா நடக்கும். ஒருவேளை நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன், தேவன் அப்படி ஒண்ணு எங்களுக்கு சொந்த வீட்டுல கொடுத்து ஆசீர்வதிக்கல, ஆசீர்வதிக்கப்படல அப்படி நீங்க சொல்றீங்களா? ஒருவேளை நீங்க ஒரு ஃபியூச்சர்ல கனவு வச்சிருப்பீங்க, ஆண்டவர் எனக்கு இத்தனை லட்சம் மதிப்புள்ள நான் ஒரு வீட்டை கட்டணும், ஆண்டவர் எனக்கு தரணும், ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பிளான் வச்சிருப்பீங்க.
அப்ப நீங்க வாடகை வீட்டுல இருந்தாலும் சரி, நீங்க இப்பல இருந்தே ஆண்டவருக்கென்று ஒரு வீட்டை கட்டணும், ஒரு திருச்சபையை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பிளான் பண்ணுங்க. அதற்கான முயற்சிகளை எடுங்க. நிச்சயமா ஆண்டவருக்கென்று ஆலயத்தையும் கட்ட முடியும், உங்களுக்கென்று ஆண்டவர் வீட்டையும் கட்ட ஆண்டவர் உதவி செய்வார். அதாவது உங்க வீட்டை கட்டுவதற்கே ஆண்டவர் உதவி செய்வார்னா, பரலோகத்திற்கென்று ஆண்டவருக்கென்று, அதாவது தேவனுடைய ஆலயம் சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்பேற்பட்ட ஒரு ஜெப வீட்டை கட்ட ஆண்டவர் உதவி செய்வார். தேவன் உங்களையும் பயன்படுத்துவார். அதாவது நீங்களே திருச்சபையை கட்டி நீங்களே பாஸ் ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணாதீங்க. அதாவது கர்த்தர் உங்களுக்கு அந்த அபிஷேகத்தையும் அழைப்பையும் வைத்திருப்பார் என்று சொன்னால் நீங்க பாஸ் ஆகுங்க. அப்படி இல்லை என்றால் எத்தனையோ கஷ்டப்படுகிற ஊழியக்காரர்களுக்கு நீங்க திருச்சபையை கட்டி கொடுங்க. ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாக அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அதிலே பரலோகம் மகிமை அடையும், பரலோகம் சந்தோஷப்படும்.